வணக்கம் நண்பர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஒரு பொள்ளாச்சி சம்பவம், அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். எதிர்க்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் யார் அந்த சார்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. எந்தெந்த சார்களுக்கெல்லாம் இந்த பெண்கள் இரையாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் எங்கே நடந்துன்னு கேட்டிங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இது ஒரு பொள்ளாச்சி சம்பவம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பகுதி அரக்கோணத்து பகுதியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அணி அமைப்பாளர் தெய்வ செயல் அவர்கள் இப்படிப்பட்ட சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறாரு. கல்லூரி மாணவிகளை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்களோடு கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அந்த கல்லூரி மாணவிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்களுக்கும் அவருக்கு நெருக்கமானவர்களுக்கும் பிஏக்களுக்கும் பாலியல் இச்சைக்கு வற்புறுத்தி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தான் நடந்திருக்கிறது. அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் பத்திரிகையில பேட்டி கொடுத்திருக்காரு. எங்கே தேடியும் ஊடகங்கள் கிடைக்கவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மிகச்சிறந்த எதிர்கட்சியாக செயல்பட்ட சேட்டலைட் ஊடகங்கள், டிஜிட்டல் ஊடகங்கள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மாய்த்து போயின என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு பணம் வாரி வழங்கப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு. இந்த சம்பவம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த பகுதி எம்எல்ஏ தலையிட்டுனால இந்த சம்பவம் வெளிவந்திருக்குது. இல்லைன்னா திமுக காரங்க அப்படியே உயர் காவல்துறை அதிகாரிகள் வச்சு இந்த சம்பவத்தை அமைக்கிருப்பாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பொள்ளாச்சி சம்பவம் தொடர்பாக பிரச்சனை வெளியே வந்த பொழுது அப்பொழுதைய முதலமைச்சர் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் சிபிஐக்கு உத்தரவிட்டிருந்தார் விசாரிப்பதற்காக. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தார். தற்பொழுது அரக்கோணம் சம்பவமாக தற்பொழுதைய முதலமைச்சர் mk stalion அவர்கள் அதே போல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 5 ஆண்டு கால ஆட்சியில இதை போல ஒரு 5-6 சம்பவங்கள் நடந்திருக்கும். ஆனால் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 4 ஆண்டு கால ஆட்சியில 50க்கு மேற்பட்ட இப்படிப்பட்ட பாலியல் சம்பவங்களும் குற்றங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த சமயத்துல சேட்டலைட் ஊடகங்கள், டிஜிட்டல் ஊடகங்கள் எங்கே போயின அப்படின்னு தெரியவில்லை. பொள்ளாச்சி சம்பவம் தொடர்பாக ஒரு 6 மாசமாக சேட்டலைட் ஊடகங்களையும் டிஜிட்டல் ஊடகங்களையும் தொடர்ந்து செய்தியை போட்டுட்டு விவாதம் நடத்தி அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். எந்த விதமான நன்மைகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடைபெற்ற நன்மைகளும் சொல்லி ஆட்சிக்கு வரல. இப்படிப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெற்ற 1-2 சம்பவங்களை பெருசாக்கி அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. எந்த விதமான நன்மையும் செய்யவில்லை, குற்றங்களையும் ஊழல் மட்டுமே செஞ்சு கொண்டிருக்காங்க. ஒட்டுமொத்த திமுகவும் குற்றவாளிகளின் கூடாரமாக இருக்கிறது. அதற்கு காரணம் நீதிமன்றம்.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய ஆட்சி காலத்தில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தன்னுடைய மகன் திருமணத்திற்கு முதல் பத்திரிகையை முதலமைச்சர் வீட்டில் கொண்டு போய் வைக்கிறாரு. அப்படி என்றால் அந்த ஆட்சியில் நடைபெற்ற ஊழல் குற்றங்களுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றமோ அல்ல உயர்நீதிமன்ற தலைமை நீதியோ நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிறத நீங்களே உங்களுடைய மனதில் கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ தலையீட்டினால்தான் இந்த சம்பவம் வெளி உலகத்துக்கு வந்திருக்கிறது. இந்த தெய்வ செயல் அவர்கள் தொடர்ந்து முழு நேர பணியாக இதை தான் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது பெண்களை, பாதிக்கப்பட்ட பெண்களை அரசியல் திமுகவை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு பாலியல் இரையாக்குவதுதான் அவருடைய தொழிலாக இருந்திருக்கிறது. இதுதான் அவருடைய தெய்வ செயலோ அப்படிங்கிற எண்ணம் தான் ஏற்படுகிறது. இந்த தெய்வ செயலுடைய இரண்டாவது திருமணத்திற்கு அவருடைய முதல் மனைவியே உதவி செஞ்சிருக்கிறாரு. இந்த இரண்டாவது மனைவியை செக்ஸ் டார்ச்சர் பண்ணியிருக்கிறார், உடம்பெல்லாம் கடிச்சு வச்சிருக்கிறாரு. இது சம்பந்தமாக அந்த பாதிக்கப்பட்ட பெண் அரக்கோணத்தை சேர்ந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. ஆனால் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல்துறை அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. அடுத்ததாக எஸ்பி அலுவலகத்தில் போய் புகார் கொடுத்திருக்காங்க, அங்கேயும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எஸ்பியாலேயே குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க முடியலைன்னா சாதாரண எஸ்ஐ அவர்களும் இன்ஸ்பெக்டர் அவர்களும் எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படிங்கிறத நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த சம்பவம் அடுத்தது டிஜிபி ஆபீஸுக்கு போயிருக்கிறது. இது டிஜிபி ஆபீஸில் புகாராக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்குதான் இந்த புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் அரக்கோணத்தை சேர்ந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ தலையிட்டு இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்ததுதான் அதற்கு காரணம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு இன்னோவா காருக்கு முன்பகுதியில் திமுக கொடியை கட்டிட்டு நீங்க டிராபிக் முதல் கொண்டு டிஜிபி ஆபீஸ் வரை எவ்வளவு பெரிய குற்றத்தை வந்து செஞ்சுட்டு நீங்க ஃப்ரீயாக உலாவலாம், வெளிவரலாம். அப்படிப்பட்ட ஆட்சி தான் திமுக ஆட்சி. அடுத்ததாக இந்த தெய்வ செயல் என்ற குற்றவாளி ஒரு கையில அன்பில் மகேஷ் அவருடைய டேட்டோவும் இன்னொரு கையில udhayanidhi ஸ்டாலின் அவருடைய டேட்டோவை குத்திக்கிட்டு சட்டத்துக்கு டாட்டா காட்டியிருக்கிறாரு. இதை பற்றி அந்த பெண் குறிப்பிடும் பொழுது அமைச்சருக்கும் அவருடைய பிஏக்கும் நெருக்கமானவர்களுக்கெல்லாம் பாலியல் இச்சைக்கு உட்படுத்தணும், செயல்படணும், ஒற்றுக்கொள்ள வேண்டும் என்று தன்னை வற்புறுத்தியதாக அவருடைய இரண்டாவது மனைவி குறிப்பிட்டிருக்கிறார். இது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, டி ராஜேந்திர படத்தில் தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் சினிமாவாக அரங்கேறும். இதை பற்றி அந்த பெண் குறிப்பிடும் பொழுது தனக்கு தொல்லை கொடுத்த அந்த தன்னுடைய கணவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னதுக்கு அந்த காவல்துறை உயர் அதிகாரி தனிப்படை வச்சு தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட பெண் குறிப்பிடும் பொழுது, நான் வீட்டுக்கு நடந்து போனாவே பைக்கில் வந்து எனக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறாரு. அப்படிப்பட்ட சம்பவம் நடந்துட்டு இருக்கிறப்ப காவல்துறை உயர் அதிகாரி தனிப்படை அமைத்து தேடணும்னு சொல்லிட்டு பொய்யாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான்டா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.